ஏமா, என்ன இங்கதான் இருக்கியா?
ஆமா அண்ணாச்சி, எதுக்கு என்னைய தேடுறீங்க?
ஏமா, உனக்கு ஒரு தபால் வந்துச்சு. அது உன் வீட்டுக்கு போனா வீடு பூட்டு போட்டிருக்கு. அது பக்கத்து வீட்டுல ராணி இருக்கல்ல, அவட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். நீ போய் வாங்கிக்கிடுதியா?
ஏன் அண்ணாச்சி இப்படி பண்ணீங்க? அவளுக்கு எனக்கும் ஏற்கனவே ஆகாது. அவ வீட்டுல போய் நான் எப்படி அண்ணாச்சி போய் வாங்க முடியும்?
ஏமா, நீ வேற வீட்டுல இல்ல. அது முக்கியமான தபாலா இருந்துச்சுன்னா என்ன பண்ண? நாங்கள போட்டு வந்தோம்னா எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுல்லம்மா. அதான் நான் அந்த பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு வந்தா அவ பாதுகாப்பா உன்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு நினைச்சு கொடுத்துட்டு வந்தேன். இதுக்கு எதுக்குமா ஏன்ட்ட கோவப்படுத? உங்களுக்குள்ள சண்டைன்னு எனக்கு என்ன தெரியும்?
நீங்க தான் கொடுத்துட்டீங்களா, இன்னும் என்ன பண்ண முடியும்? நான் பாத்துக்கிடுதேன். அந்த மூதேவிட்ட போய் எப்படி வாங்க? ஏற்கனவே அவளுக்கும் நமக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கு. எப்படி போய் வாங்கன்னு தெரியலையே. அந்த போஸ்ட்மேன் இப்படியே செய்வாரு. ஏய் ராணி, ராணி, இவ எதுக்கு இங்க வந்தா? என்ன வேணும் உங்களுக்கு? அந்த குந்தாணி இருக்காளா? என்னது குந்தானியா? யார கேக்கீங்க? உன்னை ஒரு பூசணிக்காய் பெத்து போட்டுச்சுல, அதை தான் கேட்கேன். மரியாதையா பேசுங்க. எங்க அம்மாவெல்லாம் ரொம்ப ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீ என்னடி பண்ணிடுவ? உங்க அம்மாவே என்னைய பத்தி பயப்படுவா. நீ சுண்டக்காப்ல, நீ என்ன பண்ணிடுவ? யாரை பத்து சுண்டக்காப்ல? இருடி, இப்போ உன்னைய பாரு, இப்போ என்ன பண்றேன்னு மட்டும் பார்த்துட்டே இரு. விடுடி என் முடிய, விடுடி என் பரட்டை, என் முடிய விட்டு தொலைடி. யாரை பார்த்து பரட்டேங்க? நீ இன்னும் நல்ல என்கிட்ட வாங்கு. எம்மா எம்மா வலிக்கு, என் விடு, என் முடியை விடு. உங்க அம்மா இப்படிதான் உன்னைய லட்சணமா வளர்த்தாளா? பிள்ளைய பெத்து வளர்த்து வச்சிருக்கா. பிசாசு மாதிரில வர. எம்மா என்னைய இப்படி அடிச்சு போட்டாலே நாசமா போறவ. மரியாதை எந்திச்சு ஓடி போயிரு. நான் இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு வருவேன். இந்த இடத்துல நீ இப்ப இருக்கக்கூடாது, போயிரு. இதுக்கு மேலே இங்க இருக்கிறதுக்கு எனக்கு என்ன பைத்தியம் மாட்டி? நான் போறேன். ஏ ராணி அக்கா, வள்ளி ரெண்டு பேரும் இங்க தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ? உங்களை தான் பார்க்க வாரேன். இங்கதான் இருக்கோம் யசோதா. வேற எங்க போவ? கழுதை கட்டா குட்டிச்சோறு. நம்ம வேற எங்க பேர போறோம்? செத்தங்கன்னு உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு போவோம். வா வா, வந்து உட்காரு. பொங்கனியா என்ன செஞ்ச?
என்ன கமலி, வா வா, வந்து உட்காரு. கம்பெனிக்கு ஆள் இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் உட்காந்து எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்க. வந்துட்ட. உமா யாரும் வராவளா?
தெரியல வள்ளி, நான் கேட்கல. நான் தான் சரி கொஞ்சம் வேலையை முடிச்சேனா அப்படியே செத்தங்கன வருவோமேன்னு வந்தேன். அவெல்லாம் என்ன செய்தாவளோ எனக்கு தெரியல. நீ வேணா ஒரு போனை போட்டு கூப்பிடு. ஏ குந்தாணி, நீ பிள்ளைய பத்தி வளர்த்து வச்சிருக்க. உன் பிள்ளைலாம் உருப்படவே உருப்படாது. யார ட்ரௌசரு என்னைய பார்த்தா குந்தானிங்க? யார்கிட்ட என்ன பேசணும் தெரிஞ்சுதான் பேசுவியா? உன் மார்க்கெட்டை பத்தி தண்டி சொல்லுதேன். குந்தாணி மட்டும் என்ன, பூசணிக்காய் பீரங்கி எல்லாம் நீ தாண்டி. ஏன் உனக்கு எதுவும் கிறுக்கு எதுவும் பிடிச்சி போச்சா? நல்லா தானே இருக்க. நாங்கள் பாட்டு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கோம். உனக்கு என்ன பேதி எடுக்கு உனக்கு? ஏன்ட்டே எப்போ பார்த்தாலும் வம்புக்கு வந்து தொலைதியே நாசமத்து போறவள.
எங்களை பார்த்தா உனக்கு என்ன பியதி எடுக்கு? எங்களையே சிறப்படுத்துதியே, எப்ப பார்த்தாலும் உனக்கு இதான் வேலையா போச்சு.
ஏ மூதேவிகளா, அந்த பூசணிக்காய் இருக்குல்ல, அதுகிட்ட போய் போஸ்ட்மேன் ஒரு லெட்டர் கொடுத்துட்டேன்னு என்னைய போய் வாங்க சொன்னான். வீட்டில் போய் வாங்க போனா அவன் மாவா பிசாசு மாதிரி வருது. இவ என்ன பிள்ளை பத்தி வளர்த்து வச்சிருக்கா, இவ பிள்ளையெல்லாம் உருப்படவே உருப்படாதுவோ. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா என் பிள்ளையில பத்தி ஏன்டி ஏசுவ? யாரை பத்தி மூதேவிங்க, மூஞ்ச உடச்சிருவேன் பத்துக்கோ. ஒழுங்கா பேசாம போயிருங்க இருந்து. நீ எதுக்கு எப்ப பார்த்தாலும் எங்கிட்டே சண்டைக்கு வார? உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? ஆளையும் சைஸையும் பாரு, பிசாசு மாதிரி இருக்க ஏற்கனவே. நீ உன் மோரையை கொண்டு வந்து என்கிட்ட காட்டாத, போய் தொலை முதல்ல.
இப்போ உனக்கு என்ன டீ பிரச்சனை? ஏ குரங்கு மூஞ்சி, என்கிட்ட வாங்க போற கும்மாங்குத்து பாத்துக்கோ.
ஆமா, ஏற்கனவே அவன் மாவாட்ட வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். நான் உன்கிட்டயும் வாங்கணுமோ? ஏடி எப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, மரியாதை இருந்துக்கோங்க. ஏ இப்போ உனக்கு என்ன வேணும்? ஆ? நாங்க பேசிட்டு இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா? ஏன் இப்படி வர? ஏ குந்தாணி, என் லெட்டர் கொடு. நான் எதுக்கு உன்கிட்ட இடத்துக்கு வரப்போறேன்? ஏ அரை ட்ரௌசரு, உன் லெட்டர் நான் வச்சுக்கிட்டாலேவா? அது வீட்ல எல்லாம் இருக்கு. இங்க வந்து லெட்டரை கொடு குற்ற கொடுன்னா எங்க இருந்து கொடுக்க? வீட்டுக்கு போய் லெட்டர் கேட்டதுக்கு தான் அந்த பரட்டை என்ற சண்டைக்கு வருது. இங்க வந்தா இந்த பிசாசு சண்டை போடுது. நான் அந்த லெட்டரை வாங்குறதுக்கு இப்படி நாயா பேயா அலைய வச்சுட்டாரு. இந்த போஸ்ட்மேன் பண்ண வேலை தான் எல்லாம். அந்த மனுஷனுக்கு இருக்கு நாளைக்கு அவனை.
ராணியக்கா, இவளுக்கு கொடுக்காதியக்கா. இவ என்ன பேச்சு பேசுதா பார்த்தீங்களா? இவளுக்கு லெட்டரே கிடையாது, கொடுத்துறாதியா, அது கிழிச்சு தூரப்பட்டுருங்கக்கா.
ஏன் நெடுமாடு, அது ஏதாவது முக்கியமானதா இருந்ததுன்னா இப்படி கிழிச்சு போட சொல்லுது. உனக்கெல்லாம் மனசாட்சி ஈவு இறக்கம் இல்லையா உனக்கெல்லாம்? நீ மரியாதையை வந்து ஒழுங்கா கேட்டிருக்கணும். நீ பேசுற பேச்சுக்கு நான் கிழிச்சு தாண்டி போடுவேன். நீ என்ன செய்யணுமோ செய். உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்ல. சனியங்களா பாருங்க உங்களை நான் என்ன பண்ணுதுன்னு மட்டும்.
போ போ, பெரிய சீமையில இல்லாத லெட்டராம், போவியா?
அந்த லெட்டரை பார்த்தா தானடி தெரியும் அது சீமையில இருக்க லெட்டரா இல்லாத லெட்டரான்னு. தரவும் மாட்டேங்கே. உங்களை பாருங்க நான் என்ன பண்ணுதுன்ட்டு. ஏ பாப்பா, என்ன பண்ணிடுவேன், நாங்களும் பார்த்துருதோம்.
இவ எங்க பண்ணாலும் நம்மகிட்ட வம்புக்கே வரலக்கா. ஏற்கனவே இவளுக்கு நமக்கு ஆகாதுன்னு தெரியும், அப்புறம் எதுக்கு நம்மகிட்டயே வந்து வந்து வம்புலுக்கா?
சரி வா வள்ளி, நம்ம வீட்டுக்கு போவோம். செத்த பேசிட்டு இருப்போமேன்னு வந்தேன். இந்த பாதவத்தி நம்ம மூடையே வம்பாக்கி தொலைஞ்சிட்டான். வா போவோம், இதுக்கு மேல என்னத்த பேச. ஏக்கா நான் இப்பதானே வந்தேன், அதுக்குள்ள வீட்டுக்கு போறீங்க?
ஏ சதா, பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். ஆ, என்ன பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு? வீட்டுக்கு போவோம், நாளை மத வருவோம் வா.
சரி வாங்க போவோம்.
ராணியக்கா, குழம்பு என்ன வச்சேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள மறந்துட்டேன் பார்த்தீங்களா?
குழம்பு என்ன வழி, நேற்று வச்ச ரசம் இருந்தது. சரி அதையே இன்னைக்கும் வைப்போமே. தூரம் ரொம்ப தூரம் வச்சா மனசு வர மாட்டுக்கு. அது எதுக்கு இன்னைக்கு வச்சு காலி பண்ணிட்டோம்னா நாளைக்கு வேற என்னத்தையாவது பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு வச்சிருக்கேன். ஏ
ஏலே, ரொம்ப குசி இடத்துல வர, என்ன வரும்ல, எங்களை போயிட்டு வர?
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பையனுக்கு பிறந்த நாள், அதுக்கு போனேன். ஒரு நல்ல கேக்கெல்லாம் வெட்டினாவளா, எனக்கு பெரிய கேக்கா கொடுத்தாவோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்ல பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு வாரேன். அதுக்கு தான் சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கேன்.
ஏல, என்ன சொல்லுது? பிரியாணியா?
ஆமாத்தே, நான் என்ன பொய்யா சொல்றேன்?
ஏக்கா ராணியக்கா, நம்மளும் போய் பிரியாணி சாப்பிடுவோமா?
ஏ கூறுகட்டவள, யாரு என்னன்னே தெரியாது, அங்க போய் எப்படி திங்க?
ஏக்கா, யாரா இருந்தானே போவோங்கக்கா, இருங்க நான் அந்த பையட்ட கேட்கேன். ஏலே ராமு, ஏல உன் கூடயே ஒரு பையன் அலைவாம்ல, அந்த முடி கூட ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த பையலால?
ஆமாத்தே, அவன்தான்.
ஏல அந்த பையில எனக்கு நல்லா தெரியும்ல. இல்லை நானும் போய் அந்த பையலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுதோம்ல, நானும் ராணியக்காவும் வரோம், ஒரு வாழ்த்து சொல்லிட்டு வரோம்ல.
ஏத்த அங்க ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாவ. இப்ப போய் அங்க போய் என்னத்த வாழ்த்து சொல்ல போறியே? நான் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கூட்டு வரேன், அப்ப சொல்லுங்க.
ஆமா, நாளைக்கு சொல்லி எனத்துக்கு, இன்னைக்கு நல்லாவது பிரியாணி கிடைக்கும். ஏல அந்த பையன் எனக்கு நல்லா தெரியும்ல, அந்த பையன் நான் வாழ்த்து சொல்லலைன்னா மனசு ஏதாவது கஷ்டப்படுவாம்ல. எனக்கு வீடை மட்டும் காமில, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
இல்ல ராமு, இங்க பிரியாணி எல்லாம் இருக்கோ? ராணியத்தே, நாங்க சாப்பிடும் போதே கொஞ்சம் தான் இருந்துச்சு, இப்ப காலியா போயிருக்கும்ல.
ஏல எங்களை கூட்டிட்டு மட்டும் போறியா, என்னால செய்ய போற?
ஏ ராணி, அவன் தான் இல்லைன்னு சொல்லுதாம்ல.
ஏக்கா இது சின்ன பையக்கா, இந்த பயலுக்கு என்ன தெரியும், அங்கே இருக்கா இல்லையான்னு இந்த பயலுக்கு என்ன தெரியும்? நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போவோம், போய் அந்த பயலுக்கு ஒரு வாழ்த்து இழுத்து சொல்லுற மாதிரி சொல்லிட்டு அப்படியே எனக்கு பிரியாணி சாப்பிட்டு வந்துடுவோம். நீங்கள் நேற்றுள்ள ரசம் அதை போய் சாப்பிட போறீங்களா? வாங்க, நான் தானே கூட்டு போகிறேன், வாங்க.
ஏத்தே, நான் வீட்டுக்கு போகணும்ல, எங்க அம்மா தேடுவல்ல.
ஏல அவளும் தேட மாட்டாள, அவளே இப்போ தான் வீட்டை பார்த்து போயிட்டு இருக்கா. அவ இன்னும் வீட்டுக்கே போயிருக்க மாட்டா, உன்னை தேட மாட்டா. நீ அவ வீட்டை மட்டும் காமில, வாழ எங்க கூட.
சரி வாங்க. ஏ வள்ளி, எனக்கு ஒரு மாதிரி இருக்க வள்ளி.
ஏக்கா பிரியாணியை முதல்ல மனசுல நினைங்கக்கா, ஒன்றும் தோணாது, வாங்க போவோம்.
போ வள்ளி, உன் பேச்ச கேட்டு வந்து அசிங்கமா போச்சு. இங்க பிரியாணியும் இல்லை ஒன்றும் இல்லை, பேசாம வீட்டை பார்த்து போய் ரசத்தையே வச்சு சாப்பிட்ருக்கலாம். இப்படி போய் கேவலப்பட வச்சிட்டியே.
ஏக்கா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு சகஜம்க்கா, இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிடாதீங்க. எனக்கு மட்டும் என்ன தெரியுமாக்கா அங்கே பிரியாணி இருக்காதுன்னு? இருக்கும்னு நினச்சிட்டு தானே ஆசைப்பட்டு போனோம், கிடைக்கல. சரி ரைட்டு விட்டுருவோம். அதுக்காக மனசை போட்டு ஏன் குழப்பிட்டு வரணும்?
நீ என்னதான் என்னைய சமாதானப்படுத்தினாலும் சரி, என் மனசுக்கே எனக்கு ஒரு வேதனையா இருக்கு. இப்படி போய் நான் அசிங்கப்பட்டதே கிடையாது வள்ளி.
சரிக்கா, அதையே நினச்சி வருத்தப்படாதீங்க. வீட்டில் போய் நீங்களும் சாப்பிடுங்க, நானும் வீட்டுக்கு போகிறேன், போய் சாப்பிடுதேன். என்ன செய்ய, கொஞ்சம் பிரியாணி ஆசைப்பட்டுட்டேன். அது நமக்கு கிடைக்கணும்னு விதி இருந்தால் தானக்கா அது நமக்கு கிடைச்சிருக்கும். விடுங்க, அதை பற்றி யோசிக்காதீங்கக்கா, விட்டு தள்ளுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.